மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். மகிழ்நன் டுடே நிகழ்ச்சிக்காக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சட்டமன்றத்தை கலக்கிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். விஜய் கட்சியுடன் கூட்டணிக்காக இயங்குகிறாரா மருத்துவர் ராமதாஸ்? பாமகவுடன் பேச்சுவார்த்தையை தொடங்கிய பாஜக. என்ன நடந்தது? வாருங்கள் பேசுவோம். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதல் நாளில் இருந்து தொடர்ந்து மக்களின் கவனத்தை மட்டுமல்ல, சட்டமன்றத்தை தன் வசப்படுத்த முயற்சித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று மக்களால் பரபரப்பாக பேசக்கூடிய அளவிற்கு இந்த முறை தன்னுடைய வேகத்தை கூட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் கட்டளைக்கு இணங்க ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனைக்காக சட்டமன்றத்தில் குரல் எழுப்பி அரசினுடைய கவனத்தை ஈர்க்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெருவாரியான ஒரு சிரத்தை எடுத்துக்கொண்டது என்றே பார்க்க வேண்டும். முதல் நாளில் கரூரில் நடந்த சம்பவத்திற்காக ஒத்திவைக்கப்பட்ட சட்டமன்றம் இரண்டாவது நாளில் கூடும்போது கரூர் சம்பவத்தால் இறந்த மக்களுக்காக தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கும் பொருட்டு அதிமுகவினுடைய உறுப்பினர்கள் அனைவரும் கருப்பு பட்டை அணிந்து சட்டமன்றத்திற்கு வந்து அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தனர். இன்னும் ஒரு படியாக மேலாக சொல்ல வேண்டுமானால், அந்த கட்சியிலிருந்து சமீபத்தில் பொறுப்புகளை விட்டு விலக்கி வைத்த திரு செங்கோட்டையன் அவர்கள் கூட கட்சியினுடைய தலைமைக்கு ஏற்று அவரும் கூட அவருடைய கைகளில் அந்த கருப்பு பட்டையை அணிந்து வந்து அரசுக்கு தன்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கும் பொருட்டு தெரிவிக்கும் அதே வேளையில் தன்னுடைய அனுதாபங்களை தெரிவிக்குமாறு அதிமுகவினுடைய உறுப்பினர்கள் நடந்து கொண்டது அனைவராலும் கவனிக்கக்கூடிய செய்தியாக மாறியிருந்தது. இது ஒரு நாள் நடைபெற்றது என்றால் அடுத்த நாள் நிகழ்ச்சியாக அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் கிட்னிகள் பத்திரம் அப்படின்ற ஒரு தலைப்போட ரொம்ப ரொம்ப ஒரு மக்களால் கவனிக்கப்படக்கூடிய ஒரு பதாகையாக அவர்கள் அந்த பேட்சை வந்து போட்டு வந்தது. கிட்னிகள் ஜாக்கிரதை என்ற ஒரு செய்தி போல ஒரு மக்களால் உடனடியாக கவனிக்குமாறு அவர்கள் செய்த அந்த செயல் என்பது சட்டமன்றத்தில் அனைவராலும் பார்க்கப்பட்டது, மக்களால் பேசப்பட்டது. அந்த தொடர்ச்சி பல்வேறு செய்திகளை சட்டமன்றத்தில் பேச வைக்கக்கூடிய வாய்ப்பாக அன்றைய நாள் சட்டமன்ற நிகழ்வுகள் நடந்தது. இது கடந்த காலங்களில் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய நடவடிக்கையில் இருந்து ஒரு பெரிய மாற்றத்தை வெளிப்படுத்துவதாகவே இருந்தது. வழக்கமாக சட்டமன்றத்தில் அவர்கள் கலந்து கொள்ளும்போது மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை விமர்சிப்பதும் மக்களுக்கான பிரச்சனைகளை பேசுவதுமாக ஒரு எதிர்க்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருந்தாலும் கூட இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமாக மக்களுடைய கவனத்தை கருத்தில் கொண்டு சட்டமன்ற நடவடிக்கைகளை தன் பக்கம் திருப்பும் அளவிற்கு இன்றைக்கு ஒரு ரொம்ப சாதுரியமாக இந்த நடவடிக்கைகள் அமைந்தது என்றே அரசியல் பார்வையாளர்களால் பார்க்கப்படுகிறது. கடைசி நாள் நிகழ்ச்சியாக தமிழ்நாட்டினுடைய கடன் பிரச்சனை எந்த அளவுக்கு இருக்கிறது, அதிமுக காலத்தில் என்ன கடன் பிரச்சனை இருந்தது, தற்போது எப்படி இருந்தது என்று தமிழ்நாடு அரசு வாங்குகிற கடன் பிரச்சனைகள்லாம் பற்றி ஒரு பெரிய பட்டியலிட்ட சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் யாருடைய ஆட்சி காலத்தில் அதிகப்படியான கடன் வாங்கப்பட்டது, அது எப்படியெல்லாம் திருப்பப்படுகிறது என்ற ஒரு பொது விவாதத்தை மிக சாதுரியமாக முன்வைத்து ஆளுங்கட்சியினுடைய நீதித்துறை அமைச்சரை கேள்வி மேல் கேள்வி கேட்க அவரும் சலிக்காமல் அதற்கான பதில்களை சொல்லி ஒரு மக்களுக்கான தேவையான செய்திகளை இன்றைக்கு சட்டமன்றத்தில் பேசும் அளவிற்கு ஒரு நிலையை மாற்றியிருப்பது உண்மையிலேயே வரவேற்க தகுந்ததாக மக்களால் பார்க்கப்படுகிறது. இந்த புத்தகம் என்பது இதற்கு முன்பாக சமீபத்தில் ஒரு 20 நாட்கள் 20-30 நாட்களுக்கு முன்பாக சற்றேறக்குறைய 25 நாட்கள் இடைவெளியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அந்த புத்தகம் என்னென்னா விடியல் எங்கே என்ற புத்தகம்தான். அந்த விடியல் எங்கே என்ற புத்தகத்தினுடைய மொத்த சாராம்சமே என்ன அப்படின்னா, திமுக போன தேர்தலில் என்ன வாக்குறுதிகள் கொடுத்தது, அதை என்ன நிறைவேற்றுச்சு, அதனுடைய சதவீதம் என்ன என்பது தான் அந்த புத்தகத்தினுடைய சாராம்சம். அந்த புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக அளித்த வாக்குறுதிகளின் எண்ணிக்கை 505, முழுமையாக நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் 66, அரைகுறையாக நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் 66, நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் 373. இது சதவீத அடிப்படையில் எப்படி இருக்குது அப்படின்னா, அளித்த வாக்குறுதிகள் முழுமையாக நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகளின் விழுக்காடு 12.94%. 94% போது ஒரு 13% கூட வச்சுக்கலாம். அரைகுறையாக தொடங்கிட்டு அப்புறம் அப்படி பிரேக்கில் இருக்கிறது வந்து அது ஒரு 12.74%. நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளின் விழுக்காடு என்பது 74.31%. 75% அவங்க பண்ணவே இல்லை, 25% கூட அவங்க தாண்டலை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது 13.94% நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் போது 13%னா அது குறைஞ்சபட்சம் ஒரு மாணவன் பள்ளியில் தேர்வு பெற வேண்டும் என்றால் 35% மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். அப்படி தான் அவங்க பாஸ்ன்னு சொல்ல முடியும். ஆனால் இவங்க பாஸ் ஆனது நியாயமானு பார்த்தீங்கன்னா இவங்க பாஸே ஆகலை, 13% தான் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போன மாதம் விடியல் எங்கேன்ற பாருங்க, இந்த புத்தகம்தான் அவர் வந்து வெளியிட்டிருந்தார். இந்த புத்தகத்தில் எல்லா அவங்க அளித்த வாக்குறுதிகள் அனைத்தும் பட்டியலிடப்பட்டு அவற்றில் என்ன நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, என்ன நிறைவேற்றலை என்ற ஒரு செய்திகள்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. அது போன்ற ஒரு புத்தகம் தான் இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய புத்தகத்தினுடைய கருத்தை ஒற்றியே இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திமுகவின் உருட்டுக்கள் அப்படின்ற ஒரு புக்கை அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எதிர்கட்சியாக என்ன செய்யணுமோ, எதிர்கட்சியினுடைய பலத்தை எப்படி செயல்படுத்தணுமோ அந்த ஒரு வடிவத்துக்கு இன்றைக்கி அதிமுக வந்திருக்கு அப்படின்னு தான் மக்களால் பார்க்கப்படுகிறது. இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் எப்பவுமே ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக செயல்படுவதில் பாட்டாளி மக்கள் கட்சி சளைத்ததே இல்லை. அது என்றைக்குமே அதனுடைய தனித்துவத்தை குறைச்சிக்கிறது கிடையாது. அதுபோல தான் இந்த முறையும் கூட முன்கூட்டியே இதனை பட்டியலிட்டு தன்னை வந்து சிறந்த எதிர்கட்சியாக வெளிப்படுத்தியது பாட்டாளி மக்கள் கட்சி. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு அதிமுகவும் செய்திருக்கிறது என்பதை பார்க்கும்போது எதிர்கட்சிகள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கின்றன என்று தான் பார்க்க முடிகிறது. இந்த ஒரே நேர்கோடு எதிர்கட்சி என்ற அந்த செய்தியோடு இன்னொரு செய்தி என்னென்னா, பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பேச்சுவார்த்தை தொடங்கியதா என்ற செய்தி தான் நம்ம பார்க்கணும். அது என்ன செய்தி அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை பாஜகவினுடைய தேசிய துணைத் தலைவரும் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் பொறுப்பாளருமான வை ஜெயந்த் பாண்டா எம்பி அவர்கள் நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அவர்களை நேராக சந்தித்து பேசியிருக்காங்க. இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. என்னதான் அவர் சொன்னாலும் கூட இது கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தைக்கான தொடக்கம் தான் அரசியல் பார்வையாளர்களால் பார்க்கப்படுகிறது. எனவே ஒரு அடுத்த கட்டத்துக்கான நகர்வுகளாக பாரதிய ஜனதா கொஞ்சம் வேகம் எடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது பாட்டாளி மக்கள் கட்சியோடு பேசுகிறாங்க. அடுத்தடுத்து எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அனைவரிடமும் அந்த தொகுதி பங்கீடு, எந்தெந்த தொகுதியில் யார் யார் நிறுத்த போகிறீங்கன்ற அந்த செய்திகள் போன்ற பல்வேறு உள்ளடக்கத்தை எல்லாம் ஒட்டி அந்த பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்குன்னு தான் நம்ம பார்க்க முடியுது. இப்படி அடுத்த கட்ட நகருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கி கூட கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளை அழைத்து என்னென்ன செய்யணும், எப்படி நம்ம கட்சியை எடுத்துன்னு போகணும், எங்கெல்லாம் நம்ம வீக்காக இருக்கோம், எங்கெல்லாம் நம்ம இன்னும் கொஞ்சம் உழைக்கணும், யாருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான ஒரு பயிற்சி தேவை தேர்தலை சந்திக்கிறதுக்கு, எங்கே நம்முடைய களப்பணி அதிகமாக இருக்கணுன்ற போன்ற செய்திகள் எல்லாம் மாநில அளவிலான நிர்வாகிகளை கூப்பிட்டு, மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு பேசியிருக்காரு. இந்த வேகத்தில் அந்த கட்சியினுடைய தலைவர் போயிட்டு இருக்கும் போது அந்த கட்சியினுடைய நிறுவனர் என்ன பண்ணுறாருன்னா, நேற்று வியாழக்கிழமை அதுவுமா ஒரு வழக்கம் போல் செய்தியாளர் சந்திப்பை சந்திக்கிறாரு. அவர் வந்து அவருடைய சமீப கால பழக்கம் போல் திரு அன்புமணி அவர்களை வந்து தெருவில் மாடு மேய்க்கிற பையன் கூட இப்படி பேச மாட்டான் அப்படின்னு தன் மகனை வந்து அவருக்குள்ள உள்ள உரிமை, பையனை திட்ட மாட்டோமா, அந்த மாதிரி பையன் ஏதாச்சும் தப்புன்னா உன்னை திட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவர் பேசிட்டு போகிறாரு. அது அப்பா மகனுக்குள்ள பிரச்சனை. ஏன்னா அதை நம்ம அதிகமாக நம்ம விமர்சிக்க முடியாது. இதில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, கட்சியும் நிர்வாகிகளும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்கிட்ட போயிட்டு அவங்க வேகம் எடுத்து எதிர்கட்சிகள் கூட இவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது, மருத்துவர் ஐயா அந்த அப்போலோ மருத்துவமனையில் இருக்கும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எல்லாரும் வந்து பார்த்தாங்க, இந்த புதுசாக ஒரு கட்சி தொடங்கினார்ல அவர் மட்டும் தான் வந்து பார்க்கல அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. அது ஆதங்கமாக அல்லது இவங்கெல்லாம் என்னை வந்து பார்க்கலன்ற எண்ணமா அப்படின்னு தெரியாது. ஏன்னா ஐயா அவர்கள் கொஞ்சம் முன்னாடி இந்த 69% இடஒதுக்கீடு பிரச்சனை போயின்னு இருக்கும்போது 10.5% இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற கோரிக்கை அதிகப்படியான அழுத்தத்தை கொடுக்குற பட்சத்தில் இவருடைய போன பிறந்த நாளைக்கு, அதாவது சமீபத்தில் இல்லாமல் அதுக்கு முன்னாடி பிறந்த நாளைக்கு என்ன சொன்னார்னா, இவங்கெல்லாம் நான் போய் பார்க்கணுமா, ஒரு கல்யாண மண்டபத்தில்குள்ளே அடங்கக்கூடிய ஒரு கூட்டத்தை போய் நான் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய தலைவரை விமர்சனம் பண்ணார். அப்போ அவருடைய அந்த இது வந்து ஹைட் அப்படி தான் இருக்கிறதுலே தமிழ்நாட்டினுடைய மூத்த அரசியல் தலைவர், ஒரு மாபெரும் பேரியக்கத்தினுடைய முன்னோடி அப்படின்ற பட்சத்தில் அவருக்கான அந்த உரிமையை வந்து எல்லா கட்சி சார்ந்த நிர்வாகிகளும் அவருக்கு தராங்க. அதனால தான் அவருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னும் போது எல்லாரும் போய் பார்த்தாங்க, அவர் மீண்டு வரணும், நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்போவுமே மருத்துவர் ஐயா மீது மக்களுக்கான அன்பும் பாசமும் எப்பவுமே இருக்கும். அவர் அவர் மகனை பேசுகிறாருன்றதுலாம் அவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, அதை யார் எப்படி சொல்கிறாங்கலாம் நமக்கு தெரியாது. ஆனால் இதில் ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். என்னென்னா, விஜய் வந்து பார்க்கல அப்படின்ற ஒரு செய்தியோட இன்னொரு செய்தி என்ன சொல்கிறாருன்னா, நான் ஐசியூவில் இருந்ததாக வந்து என்னுடைய மகனும் பாடார் மகிழ்ச்சியுடைய தலைவருமான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு, உண்மையாக சொல்கிறேன் நான் ஐசியூவில் இல்லை அப்படின்னு அவர் சொன்னார். இதை கேட்டால் அங்கே இருந்த நிருபர் என்ன பண்ணுறாரு, இல்லை நீங்கள் ஐசியூவில் தான் இருந்தீங்களாமே, உங்களுடைய முன்னாள் தலைவர் உங்களுடைய கட்சியினுடைய முன்னாள் தலைவர் GK மணியை வந்து அன்றைக்கி சொன்னாரே அப்படின்னு அவர் சொல்லும்போது, அவர் டாக்டர் ஐயா என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை அவர் அப்படி சொல்லியிருக்க மாட்டார், நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அந்த பின்னாடி இருந்த அவருடைய பிரிவுடைய ஒரு பொதுச்செயலாளர் இருப்பார் இல்லைங்களா, அவர் உடனே சிரிக்கிறார். ஆமாம் அப்படி சொல்லியிருக்க மாட்டான்ற மாதிரி சிரிக்கிறார். உண்மை என்னென்னா, ஒரு வேளை இப்படி உண்மைக்கு புறமான ஒரு செய்தியை டாக்டர் சொன்னால் கூட இவங்க அந்த கூட இருக்கிறவங்க என்ன பண்ணோம், ஐயா இல்லையா அவர் சொன்னார், ஒலிப்பதிவுலாம் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருந்துருக்கலாம். ஏன்னா அவர் அடிக்கடிக்கு ஏதாவது டாக்டர் ஐயா அவருடைய இன்டர்வியூவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதாவது ஒரு செய்தியை வந்து அவர் தவறாக சொல்கிறாரு, இல்லை ஏதாவது அவருக்கு ஞாபகம் வரலன்னா உடனே அவர் திரும்பி பார்ப்பார். அப்போது அவங்க சொல்லுவாங்க, இந்த தேதி சொல்லுவாங்க, இந்த இது சொல்லுவாங்க. எல்லாம் ஜிகே மணி கூட உட்காந்துருந்தாருன்னா அவர் கரெக்டாக எடுத்து எடுத்து கொடுத்துக்கினே இருப்பார். ஐயா அடுத்து என்ன பேசணுன்றதே கூட ஜிகே மணி தான் எடுத்து கொடுப்பார். நீங்கள் அந்த கூட்டத்தெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அடுத்து இதை பேசுங்க, இதை பேசுங்க, இதை சொல்லுங்கள் அப்படின்னு எடுத்து கொடுக்குறதே ஜிகே மணி தான் இருக்கும். நேற்று என்னமோ அந்த கூட்டத்தில் அவர் ஜிகே மணி இல்லை, ஆனால் இவங்க உட்காந்துருக்காங்க, இவங்க ஏன் வந்து அதை சொல்லலை, இப்படி சிரிக்கிறாங்க. அப்போது அந்த பத்திரிகையாளர்கள்லாம் வந்து ஐயாவை ரொம்ப மதிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள். அவங்க வந்து ஐயா கிட்ட ஒரு நல்ல செய்தி வரும், ஒரு நல்ல விஷயத்த சொல்லுவார், மூத்த முன்னோடி அவர், அவருக்கு வரலாறு தெரியும், இந்த சமூகத்தினுடைய ஆழ்ந்த ஒரு அக்கறை அவர்கிட்ட இருக்குது, அதனால் அவர் நல்ல செய்தி தான் சொல்லுவார்னு எதிர்பார்த்து உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் ஜிகே மணி வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு, ஐயா வந்து ஐசியூவில் இருந்தார், அதனால் வந்து அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்ததை நாங்கள் கவனிக்கலை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. சொன்னதை இன்டர்வியூ இருக்குது. அப்போ இன்டர்வியூ இருக்குன்னும் போது இவர் என்ன சொல்கிறாருன்னா, டாக்டர் ஐயா நான் இன்டர்வியூ ஐசியூலாம் இல்லை, ஜிகே மணிலாம் அப்படி சொல்லியிருக்க மாட்டாருன்னு சொல்ல போக, சரி அவர் தான் அந்த, ஏன்னா அவர் உள்ள மருத்துவமனையில் இருக்கார், சிகிச்சையில் இருக்கார், அவருக்கு தெரியாமல் போயிருக்கும். ஆனால் அவரை சுற்றி வெளியில் இருந்த இந்த கட்சி உறுப்பினர்லாம் இருந்தாங்கள்ல, அவர் அன்றைக்கி இன்டர்வியூ பக்கத்தில் இருந்தாங்கல்ல, அவங்களாம் கூட அதை வந்து இல்லை ஐயா அவர் அன்றைக்கி சொன்னார், டிவிலாம் வந்திருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா ஐயா டக்குன்னு திருத்திருப்பார். அதை உடனே ஐயா கிட்ட உள்ள பெரிய அந்த பெருந்தன்மையே என்னென்னா, தப்புனா அப்படியா அப்போது சரி அப்படின்றவார். அந்த மாதிரி ஒரு ஒரு பக்குவப்பட்ட ஒரு தலைமை அவர்கிட்ட இருக்குது. இன்றைக்கி அவருக்கும் மகனுக்குமான பிரச்சனைன்றது அது தனி, அது அவர் வந்து இது எப்போ வேணால் சேர்ந்துடும், எப்போ வேணால் சரியாயிடும். ஆனால் இந்த மாதிரியான தவறான தகவல்களை இவர்களால் அவர் சொல்லப்படும் போது அதனை சரி செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் கூட இருக்கக்கூடிய அவருடைய மாணவர்களான அங்கே சுற்றி இருக்கிறவங்களுக்கு பொறுப்பு உண்டு. ஆனால் அவங்களே வந்து அவர் தவறான தகவல் சொன்னாலும் கூட ஆமான்ற மாதிரி சிரிக்கிறாங்கன்னும் போது ஏதோ அவரை வேறு மாதிரி வழி நடத்துகிறாங்க, அவருக்கு ஒன்றும் தெரியலன்ற மாதிரி இவங்க முன்னேற்றம் போகிறாங்கன்ற மாதிரி தான் பார்க்க முடியுது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய வன்னிய சமூகத்தினுடைய மக்களுக்காக துவங்கப்பட்ட அந்த கட்சி இன்றைக்கி வந்து அடுத்தடுத்த நிலையை தாண்டி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. 2026 பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டுமல்ல, தமிழகத்துக்கே முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகிறது. வருகின்ற தேர்தல் யாரெல்லாம் இன்னும் சேரப்போகிறாங்க, எப்படிலாம் மாறப்போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நண்பர்களே, உங்களுடைய தொடர்ந்த ஆதரவு தான் நம்முடைய மகிழ்நன் தொலைக்காட்சிக்கான வெற்றி என்பதை நாங்கள் உணர்கின்றோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கருத்து பெட்டகத்தில் பதிந்தும் லைக் செய்தும் ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு அடுத்த ஒரு காணொலி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.